தானியேலை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற தேவன் சொல்லுகிற காரியத்தை தூதனை அனுப்பி சொல்லுகிறார், நீ மிகவும் பிரியமானவன் என்று. தானியேல் பத்தாம் அதிகாரத்தில் தானியேல் திராட்ச ரசமும் இறைச்சியும் புசித்து குடித்தார். அப்போதுதான் தானியேலுக்கு கனம் தேவனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகின்றது. அதாவது தானியேல் ஒரு தீர்மானம் எடுக்கிறார், இறைச்சியும் திராட்சரசமும் நான் புசித்து குடிக்க மாட்டேன், மரக்கறியும் பருப்பு வகையான மரக்கறிகளும் தானியமும் சாப்பிடுவேன், தண்ணீர் குடிப்பேன் என்று பாபிலோனிய அரண்மனையில் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இப்பொழுது இந்த வசனம் சொல்லுகிறது, அந்த தானியேல் குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் மூன்று வாரம் அளவுக்கும் இறைச்சியும் திராட்ச இறைச்சியும் சாப்பிடவில்லை, திராட்சரசமும் குடிக்கவில்லை, பரிமள தைலம் சென்றும் அடிக்கவில்லை என்று அவர் சொல்லுகிறார். அப்ப இந்த மூன்று வாரத்துக்கு முதல் அவர் இறைச்சி சாப்பிட்டு இருக்கிறார், அவர் வந்து திராட்சரசம் குடித்திருக்கிறார் என்று அர்த்தம். ஆகவே இந்த தானியேலுடைய வாழ்க்கையில அவர் ஆரம்பத்துல கொண்ட தீர்மானத்தை இங்கு உடைத்தார். நீங்க உடனே யோசிக்க கூடும், தானியேல் அப்படி என்று சொன்னால் அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அங்கேயே ஏன் அவர் இந்த வீட்டில் வந்ததுனால அவர் ராஜா பானம் பண்ற திராட்சரசமும் ராஜா சாப்பிடுகிற இறைச்சியும் சாப்பிடக்கூடாது, காரணம் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது என்று தானியேல் அறிந்து அப்படி தீர்மானம் பண்ணி கொண்டார். இதனால தேவனுக்கு அது மிகவும் பிரியமானவன் என்று தானியேல் அழைக்கக்கூடியதாய் இருந்தது. ஆனா அவர் மரக்கறியும் ஆஹ் சாப்பிட்டு தண்ணீரும் குடித்தார் அரண்மனையில. ஆனா இவைகள் ராஜாவுடைய பிசாசுகளுக்கு படைத்த பந்தியிலிருந்து வரவில்லை, வெளியாய் வாங்கி கொடுக்கப்பட்டதாய் இருக்கலாம். ஆனால் இதே மாதிரி தானியேல் ஏன் பிசாசுகளுடைய பந்தியில படைக்காத இறைச்சியையும் திராட்சை ரசத்தையும் வாங்கி அவர் இங்கே சாப்பிட்டிருக்கலாம், குடித்திருக்கலாம் தானே, ஏன் அவர் அப்படி செய்யவில்லை என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆகவே தானியேல் வர வர செல்வந்தராய் மாறினார். வர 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 அவர் பதவி உயர்வடைந்து கொண்டே போனாரு. போகும்போது ஆகவே தானியேல் ஆரம்பத்துல கொண்ட தீர்மானத்தை பிற்பாடு உடைத்தார். மரக்கறி, தண்ணீர், இறைச்சி, திராட்சரசம். முதல் இது இறைச்சியின் திராட்சரசத்தையும் ஒதுக்கினவர் மீண்டும் அந்த தீர்மானத்தை உடைச்சி இறைச்சியின் திராட்சரசத்தையும் எடுத்துக்கொண்டார். அப்பொழுது தான் மிகவும் பிரியமானவன் போய் பிரியமான புருஷனாகி தானியேல் ஆகி நீயோ என்ற நிலைமைக்கு தானியேல் தள்ளப்பட்டார்.